எனக்கு முன்னாள் சகோதரர் மணிகண்டன் பேசினார் மணி பேசினாருன்னா எப்பவுமே எனக்கு பிடிக்கும் ஏன்னா எது பேசினாலும் நம்புற மாதிரியே பேசிட்டு போயிடுவேன் இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது அது ஒரு டெக்னிக் திடீர்னு அப்துல் கலாம்னு வாங்க ஏன்னா நீங்கள் யாரும் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்கல்ல சுவாமி விவேகானந்தர்னு வா இப்போ வாகானா அது ஒரு டெக்னிக் அவருக்கு அது வாகா வந்தது சொன்னார் எனக்கு கூட தான் ராஜஸ்தான் பாட்டில் நடந்த ஒன்று தெரியும் சொல்லவா சேனலில் நடக்கிற போட்டியால் ஆபத்தான்னு கேட்டால் ஆரோக்கியமானு கேட்டால் எப்போவோ ஒன்று வந்தது அது எதிர்கட்சியிலும் வந்து சொன்னாங்க மழை காலத்தில் வெள்ளை காலத்தில் சேனல் தான் என்ன பண்ணீங்க சார் மக்களை பயமுறுத்துனாங்க தண்ணி எங்கேயோ இருக்கு இவனுக்கு சொல்ல சொல்ல என்ன ஆயிடுச்சு நானும் மொட்டை மாட்டிக்கு போயிட்டேன் என் தெருவில் தண்ணியே வரல இவனுங்க காட்டின கலாட்டால வந்துச்சுன்னா என்ன பண்றது அது நீ மொட்டை மாறிக்கு போகும்போது எழுப்பு ஒய்ஃபை எழுப்பலாமா வானாமான்னு சந்தேகம் போனோன்னு முடிவு பண்ணால் ரெண்டு பேரும் போகிறதா தனியாக போகிறதா எத்தனை பேருக்கு டென்ஷனுங்க போனங்க ஒன்னே ஒன்று உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்குங்க சென்னையில் தானே நடந்தது உங்களுக்குலாம் நல்லா ஞாபகம் இருக்கும் சார் போன சேனல் கேமரா எடுத்து போனான் சார் மைக் எடுத்து போனான் வெள்ளத்தில் போனான் உண்மைதான் இவன் கேள்வி என்ன தெரியுமா அவங்களுக்கு ஆறுதல் படுத்துறதுக்கு இல்லை உங்களுக்கு உதவிக்கு யார் வந்தா அமைச்சர் வந்தாரா அவர் வந்தாரா அதிகாரி வந்தாரா இவனுக்கு எவனையாவது பிளேம் பண்ணணும் அவ்வளோதான் சாப்பாடு போட்டாங்களா போட்டாங்க சார் என்ன சாப்பாடு போட்டாங்க டேய் வெள்ளத்தில் என்னடா சாப்பாடு போடுவான் ஹெலிகாப்டர்லேருந்து மெனு கார்டை அனுப்புவான் டிக்கெட் அனுப்ப ஏதோ போட்டான் சாப்பிட்டான் என்ன சாப்பிட்டா போட்டாரு சரி இவ்வளோ போறிய நீ பத்து பேருக்கு பண்ணு வாங்கி போனியாடா சேனல் சேனல்களோட போட்டி என்ன ஆயிடுச்சிங்க புரியாதவங்களெல்லாம் புரிய வச்சு முட்டாளாக்கி நாசம் பண்ணி எல்லார் மனசையும் கெடுத்து சீரியலை மனநோயாளி ஆக்கின்னு இருக்கு சீரியல் ஒவ்வொருத்தரையும் மனநோயாளி ஆக்கிட்டு இருக்கு அதான் உண்மை இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு நீ நான் சீரியல் பார்க்கறது இல்லை என் ஒய்ஃபை பார்க்காதேன்னு சொன்னேன் ஆனால் கேட்கறது இல்லை அன்னைக்கு உள்ளே போகிறேன் ஒரு ஆள் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு ஆள் நடிச்சுட்டு இருந்தாருங்க நம்ம வாயில் வாஸ்து சரியில்லை நான் என் கிட்டே சும்மா என்ன பண்ணேன் சிவப்பாக இருந்தது அந்த ஆள் நான் சொன்னேன் என்னம்மா பார்த்தா உங்கள் அப்பா மாதிரியே இருக்காருன்னு கேட்டேன் நான் என்ன பண்ணேன் மனைவியை குஷிப்படுத்தலான்னு நினச்சி உங்கள் அப்பா மாதிரியே இருக்கிறாருன்னு எவ்வளேவோ அப்போ எங்கள் அப்பா நான் பைத்தியமா அப்படின்னா அந்த கேரக்டர் பைத்தியமாக நடிக்குதுங்க அதில் எங்கள் அப்பா பைத்தியமா அப்படின்ச்சு ஆக்சுவலாக இருந்தால் லூசு தான் அதை சொல்ல முடியாதுல்ல அந்த அந்த அளவுக்கு மனநோயாளி ஆக்கி வச்சிருக்காங்க சார் நான் ஒன்று சொல்றேன் சார் நீ என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ற சேனலுக்கு என்னங்க இருக்குதோ சொல்லிட்டு போ இன்வெஸ்டிகேஷன் சொல்லி எல்லா சேனலும் உடனே இன்வெஸ்டிகேஷன் சார் தமிழனுக்கு தெய்வம் கொடுத்த வர என்ன தெரியுமா மறதி ஏதாவது கெட்டது நல்லா மறந்துடுவோம் இல்லைன்னா வாழவே முடியாது இந்த நாட்டில் இவன் விட மாட்டான் எங்கேயோ ஒரு இடத்துலங்க ஒரு அம்மா என்ன பண்ணிக்கிது அவங்க ஹஸ்பண்டோடைய ப்ராவிடென்ட் பண் பிஎஃப் எஃப் வரும்னு சொல்லிட்டு அம்மிக்க தலையில் போட்டுருச்சு அந்த ஆள் செத்து போயிட்டார் பேப்பர்ல வந்தது அது ஒரு பேப்பர்ல வந்தது பத்து பேர் படிச்சா மறந்துடுவான் இவன் விட மாட்டான் யார் நம்ம சேனல் ஆர்டம் அவன் குற்றம் நடந்தது என்ன என்ன நடந்த என்னடா அதை ஏன் காட்டுற என்ன ஆச்சு வீட்டில் இப்படித்தான் அவர் முதலில் குழவியை எடுத்தார் வைத்து விட்டார் அப்புறம் மம்மியையே எடுத்தார் தலையில் போட்டார் அப்படின்னு போட்டால் என் பையன் சொல்கிறான் அப்பா அயனாவரம் சித்தி மாதிரியே இருக்குது பாடுறான் என் ஒய்ஃப் அதை உத்து பார்க்குற எனக்கு பயமாக இருக்குது ஏன்னா எனக்கும் ப்ராவிடன் மண்ட் இருக்கு பிஎஃப் இருக்குது என் வீட்டிலேயே அம்மிக்கல் இருக்கு இப்படியாடா பயமுத்துவீங்க திருமணம் நாங்கள் பார்த்துக்கிறோம் நீ உடண்டா உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி பெண்ணை நான் காட்டுறேன் எப்படா காட்டுவேன் மேனுஃபேக்சராக பண்ண போற உங்களுக்கு பிடித்த மனைவியை உங்களுக்கு கட்டி வைக்கிறேன் முடியுமா சார் அப்புறம் கடவுள்னு எதுக்கு இருக்கிறான் நம்மளை பழி வாங்குறதுக்கு தானே சார் ஒய்ஃபை கல்யாணம் பண்ணி கொடுக்குறான் நீ எப்படி இப்போ புதுசாக ஆரம்பிச்சா எல்லாமே என்ன கருத்தரங்கம் என்ன அது நாலு பேர் உட்காந்து கத்துவாங்களே ஸோ பேர் சொல்ல மாட்டார் சொல்ல முடியாத ஒரு ஷோ ஏதோ ஒரு டாபிக் டாப்பிக்கே இல்லைனாலும் இவனுங்களே டாப்பிக்கை உருவாக்குறானுங்க ஓன்னு கத்தி அதில் நெறியாளர்னு ஒருத்தர் அவரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி மாதிரி கோர்ட்டு போட்டுக்கின்னு ஐயோ அந்த வெயிலில் அந்த ஹாட் லைட்டில் பேபி லைட்டில் போட்டு உட்கார வச்சு ஒரே கத்து ஒன்றும் புரியல யார் என்ன சொல்கிறான்னு புரியல ஆனால் ஒரே ஒரு நன்மை என்ன என் பையன் சாப்பிட்றான் நீ ஒத்துக்கலைனா அந்த நாலு பேர்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன்ற கடகட கடன்னு சாப்பிட்டுறான் எல்லாம் எதுவாக இருந்து பெல் அடிச்சுங்க வாஸ்து சார் இருபது வருஷம் முன்னால் வாஸ்து இல்லை இப்போ அதுக்குன்னே ரெண்டு பேரும் மூணு பேரும் எல்லா சென்னையில் வர ஆரம்பிச்சுட்டான் வாஸ்து வாஸ்துன்னு ஏன்னா மக்களுக்கு நம்பிக்கை வர்றது மூணு நம்பிக்கை ஒரு ஆள் என் வீட்டுக்கு வந்து நான் வாஸ்து பார்க்குறேன்னு வந்தான் வந்தான் வந்து போர்த்தி கொண்டு நின்று சொல்கிறான் இது என்ன நான் போர்த்திக்கோண்ணே இது உன் ராசிப்படி இங்கே இருக்கக்கூடாது வேறு எங்கே இருக்கணும்னு பின்னால் இருக்கணும்னா டை முன்னால் இருந்தால் அது போர்த்திக்கோ பின்னால் இருந்தால் அது கொட்டான் உள்ள வந்து சார் இதை மாத்து அதை மாத்து இது குரு மூளை இது குபேர மூளை எல்லாத்தையும் மாத்து மாத்துன அவன் மாத்துன்னு சொல்லாதது என் ஒய்ஃபை மட்டும்தாங்க அதையாவது சொல்லிட்டு போயிருக்கலாம் செலவாடு செலவா முடிச்சுட்டு போயிருக்கலாம் சமையல அவங்க சொல்றாங்க நீங்க என்னம்மா சொன்னீங்க சமையலை பத்தி சொல்லி கொடுக்குறாங்கன்னு நாசமா போச்சு நீங்க பாருங்க எல்லா எல்லா சேனலும் சமையலை தரான் சார் எல்லா சேனலும் ஆம்பளை தான் வந்து தரான் ஒரு நிறுவனம் ஒரு மக்களுடைய இருக்கிற ஊடகம் எப்போதுமே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் மக்களுக்கு நீங்கள் புத்திமதி சொல்லவானா பொழுதுபோக்காகவே இருங்க ஆனால் கெடுக்கக்கூடாது ஒரு நியூஸ் பேப்பருங்க அவங்ககிட்ட அட்வர்டைஸ்மெண்ட்டு ஒரு பேஜுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா ஆனால் நீங்கள் உங்கள் கம்பெனியோடைய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கல வாங்க மாட்டாங்க உங்கள் கம்பெனியுடைய மெமரண்டம் ஆர்ட்டிகள் கொடுக்கணும் உங்கள் கம்பெனி நல்ல கம்பெனியாக இருந்தால் தான் விளம்பரம் போடுவான் ஏன்னா அது ஒரு தார்மீக கடமை ஆனால் இப்போ டிவியில் வர விளம்பரம்லாம் தான் காசு வருதுன்னு எல்லாம் போடுறான் கலாச்சார சீர்கேடு டிஆர்பின்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்புக்காக போட்டி போட்டுக்கொண்டு தனி மனிதன் குடும்பம் சமூகத்தை சீரழிக்கிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அந்த பெல்லுங்கிற பட்டு இருக்கும் உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க